இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய மிஷின் பார்த்தீங்கன்னா விளக்கமாறு குச்சி தயாரிக்கக்கூடிய மிஷின் தான் பார்க்க போகிறீங்க. இந்த மிஷின் மூலம் ஒரு நாளைக்கு 2000லேருந்து 3000 உங்களால் சம்பாதிக்க முடியும். இது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வயதானவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மிஷின் மூலமாக தினந்தோறும் உங்களால் 2000 ரூபாயிலேருந்து 3000 சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா தாங்க வரும். இப்போ நம்ம தென்னந்தோட்டத்துலேருந்து விழக்கூடிய தென்னை மட்டைகள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த ஓலைகள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம இது மூலம் பண்ணும்போது நிறைய வருமானத்தை நம்மளால் ஈட்ட முடியுங்க. இது அப்படியே அந்த தென்னை மரத்துலேருந்து விழுகக்கூடிய தென்னை மட்டையெல்லாம் அப்படியே தீ வச்சு எரிச்சிடுறாங்க. அதனால தீ வச்சு எரிக்கும் போது வீணாக மட்டையெல்லாம் போயிடுதுங்க. சுற்றுப்புற சூழ்நிலையும் பாதிக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷ்ரெட்டர் மிஷின் மூலமாக தூளாக்கும் போது எல்லாமே இயற்கை உரமாக பயன்படுத்திக்கிறாங்க. அந்த விளக்கமாறு குச்சியும் வீணாக போயிடுது. அதனால இந்த விளக்கமாறு குச்சி அதுலேருந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதையும் மதிப்பு கூட்டல் விஷயத்தில் நம்ம வந்து அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் Singanallur அமைந்துள்ள Sri Anjayneya industires தாங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. இது போல் மிஷின் உங்களுக்கு.